பிரதமர் modi எந்த அளவுக்கு நம்பிக்கையாக பேசிட்டு வராரோ அதே மாதிரி இண்டி கூட்டணியில் இருந்தவங்களும் நம்பிக்கையாக ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இண்டி கூட்டணி சில இடங்கள்ல ஜெயிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி ஆட்சி அமைக்கலாம் முடியறது கஷ்டம்தான். அதான் அதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம்.
இண்டி கூட்டணி ஜெயிச்சா நான் பிரதமர்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்லுவாங்க. ஏன் திமுகவே
முதல்வர் அவர்கள் வந்து குடும்பத்தோட சுற்றுலாவுக்கு கொடைக்கானல் போயிருக்காரு. அதை சம்மந்தப்படுத்தி பாஜகவினர் வந்து இவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இப்போ கொடைக்கானல் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்லாம் பேசிட்டு வராங்க. இது சரின்னு பார்க்குறீங்க?
ஜெயலலிதா அம்மையார் வந்து கொடநாடுல போய் அவருங்க ரெஸ்ட் எடுக்க போனப்ப இதே கலைஞர் டிவியில வந்து உங்களுக்கு என்ன செய்தி போட்டாங்க, கலைஞர் அவர்களே என்ன சொன்னாங்க, குடல் கருகுது அப்படியெல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு கொடநாடு ஒரு கேடா.
காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவுக்கு ஒரு காஸ்ட்லியான பிஆர்ஓ கிடைச்சிருக்காரு. அதை பற்றி எங்கே போனாலும் பேசுறாரே தவிர பாஜக இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்குன்றதை பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இது இந்த குற்றச்சாட்டு தவறாக இருக்கு. ஏன்னா காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவில் அவங்க என்ன செய்ய போவோம் என்பதை விட என்ன செய்வோன்றதுல வந்து இதெல்லாம் அகற்றுவோம் என்பதுதான் அதிகமாக இருக்கு. rahul gandhi அவர்கள் வந்து சைனாவோட அஜெண்டாவை கொண்டு வந்து இங்கே விடுறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருது. எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கிறது. அதை எதிர்த்து எப்படி பேசுறது நம்ம? அதற்கு தக்க பதிலடியாக தான் modi பேசியிருக்கிறார். அவர் பேசின அடுத்த செகண்ட் இவங்க என்ன சொல்றாங்க, பிரிவினைவாதம் பேசுறாங்க அப்படின்னா. அப்ப நீங்க பேசுனது என்ன? டாஸ்மாக்ல கொடுக்குற சரக்கவே கொஞ்சம் நல்ல சரக்காக கொடுத்து கொஞ்சம் க குடிமகன்களை காப்பாற்றலாம். இவங்க எப்படியும் வந்து நிப்பாட்ட போகிறது கிடையாது, இவங்க எப்படியும் மூட போகிறது கிடையாது. ஏன்னா அதில் வரும் வருமானம் தான் இன்றைக்கு தமிழகத்தை தாங்கி கொண்டிருக்கிறது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சமூக செயற்பாட்டாளர் திருமதி radha devar அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பரபரப்பான விஷயங்கள் தேர்தலெல்லாம் முடிஞ்சிருக்கு. முதல்ல எப்படி பார்க்குறீங்க தேர்தலில் எந்த யாருக்கு சாதகமாக இருக்கும் களம் அப்படின்னு பார்க்குறீங்க?
அகில இந்திய அளவில் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் சாதகமாக இருக்க போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க என்ன நம்பர் வர போகிறாங்கன்றது மட்டும்தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்
modi தான் அடுத்த பிரதமர் என்பது உறுதியாக தெரிகிறது. ஏன்னா அவரே அந்த கான்ஃபிடென்ஸில் தான் எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்கார். அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு என்ன திட்டங்கள் செய்ய போகிறோன்றதை பற்றி தான் அவர் மேஜராக பேசிகிட்ருக்கார்.
ம்
அப்படி பார்க்கும்போது அவங்க தான் வரப்போகிறாங்க. அதில் எண்ணிக்கை வந்து கூட குறைய எவ்வளோ வருது அப்படிங்கிறது. இதில் முக்கியமாக வந்து தென் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நம்பர்ஸ் என்ன இருக்க போகுது, கேரளாவோ தமிழ்நாடோ ஒன்றோ ரெண்டோ எது வந்தாலும் அது அவங்களோட முதல் இதாக இருக்க போகுது.
ம் ஓகே.
அப்படி அவங்க ஒன்று ரெண்டு ஆரம்பிச்சிட்டா கூட அது பெரிய சக்ஸஸாக தான் நான் பார்க்குறேன்.
ம்
ஏன்னா அந்த ஒன்று ரெண்டு பேருக்கும் அடுத்து வாக்கு சதவீதம் எவ்வளோ வருது இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்
இப்போ கிடைத்த தகவல் வரைக்குமே வந்து நல்லவாக தான் இருக்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும், ஒன்று ரெண்டு இடங்கள்ல ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்.
கர்நாடகாவில் கூட நிறையா ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தெலுங்கானாவில் வந்து நல்லாவே இருக்குது. உங்களுக்கு கேரளாவில் ரெண்டு இடங்களாவது வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தெ தமிழகத்துலேயும் அதே தான், ரெண்டு மூணு இடத்துல வரதாக தான் இருக்குது.
தமிழகத்தில் எந்த அளவுக்கு வரும்? ஓகே. ம்.
அவங்க கூட்டணி வர மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் பெரிய அளவில் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருடைய இது கூற்றாகவும் இருக்குது. நானும் அதே தான் நினைக்கிறேன். அப்படி அவங்களோட வாக்கு சதவீதம் அதிகரித்தாலே பெரிய விஷயமாக தான் பார்க்குறேன். ஏன்னா தென்னிந்தியாவில் இது வரைக்கும் கர்நாடகாவை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பாஜகவோட ப்ரெசன்ஸ் இல்லை.
ம் ம்.
ஸோ இந்த தேர்தல் அதை முடிவு செய்யும் கண்டிப்பாக.
ஓகே. பிரதமர் modi எந்த அளவுக்கு நம்பிக்கையாக பேசிட்டு வராரோ அதே மாதிரி இண்டி கூட்டணியில் இருந்தவங்களும் நம்பிக்கையாக ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இந்தி கூட்டணி சில இடங்கள்ல ஜெயிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதில் வந்து அவங்க ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி ஆட்சி அமைக்கலாம் முடியறது கஷ்டம்தான். அதை அதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம் ம் ம்.
இப்போ தென்னிந்தியாவிலேயே அது வந்து உங்களுக்கு பார்க்கலாமே எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அந்த கூட்டணியே வந்து ஒரு சிரிக்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு.
ஓகே.
கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் இவங்களும் சேர்ந்துட்டு ஒவ்வொரு இடத்துல மாற்றி மாற்றி இருக்கிறது. ஒரு இடத்துல கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் எதிர்த்துக்கிறாங்க, ஒரு இடத்துல சேர்ந்துக்கிறாங்க.
கூட்டணி வச்சுக்கிறாங்க.
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் வெளியிலேருந்து யாரும் அவங்கள காலை வாரணும்னு அவசியம் இல்லை. அந்த கூட்டணியே அதை காலை வாரிக்கொள்ளும். அது வந்து அவங்க பேசுகிற அளவுக்கெல்லாம் பெருசாக வர்றதுக்கு எதுவுமே கிடையாது,
இப்போ அவங்க வெற்றி பெற்றால் ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொருத்தர் ஆட்சியில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்களும் modi அவர்களும் சொல்லிட்டு வராங்க. அது சாத்தியமா?
சாத்தியமே இல்லை. ஆனால் ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்கு இல்லையா? நீங்கள் ப முன்னாடி தேவகவுடா இவங்கெல்லாம் இருந்தப்போ இருந்திருக்காங்க.
ம் ம்.
இப்போ இவ் அவர் சொல்கிறது வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ க இந்திய கூட்டணி ஜெயிச்சா நான் பிரதமர்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்லுவாங்க.
ம்.
ஏன் திமுகவே கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நிறையா. ஆமாம், ஒவ்வொருத்தரும் பிரதமர்னு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த கூட்டணியில் அதுக்கான பிரச்சனைகள் நிறையவே இருக்குது.
ம்.
நீங்கள் நார்த்தில் போனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவங்க, பீகாரில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரிசா, உங்களுக்கு வந்து உத்தரப்பிரதேஷ், எல்லா கட்சிகளும் தனித்தனியாக இருக்குது. அந்தந்த மாநிலங்களில் ஸ்ட்ராங்காக இருக்கிற கட்சிகளாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆசை தானே பிரதமராக நான் ஆகக்கூடாதான்னு.
ம் ம்.
இங்கேயே கார்கேவா ராகுலான்றதே கேள்வியாக இருக்குது. இன்னும் அவங்க அதுவே அனௌன்ஸ் பண்ணவே இல்லை.
ஆமாம். ம்.
அதனால் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பிரதமர் நமக்கு இப்போ தேவை வந்து ஸ்திரத்தன்மை, ஒரு ஸ்ட்ராங்கான இந்தியாவாக இருக்கிறதற்கு வந்து ஒரு நல்ல தலைமையும் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கட்சி மத்தியில் இருந்தால் ஒழிய இந்தியாவின் முன்னேற்றம் தடைபடும். இப்போ நம்ம அஞ்சாவது இடத்துல இருக்கிற பொருளாதாரத்தை மூணாவது இடத்துக்கு கொண்டு போகணும்னா ஒரு ஸ்திரமான அரசு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அரசு மத்தியில் இருந்தால் தான் நமக்கு அது ப சாத்தியம்.
ம் ம். கண்டிப்பாக.
இந்திய கூட்டணியினால் அதை கொடுக்க முடியும்னா கொடுக்க முடியாது. இது போக ஏகப்பட்ட வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்.
இப்போ ஏற்கனவே பேசியிருந்த கெஜ்ரிவால் உள்ளே போயிருக்காரு. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா கட்சியில் இருக்கும், ஏன் திமுகவில் இருக்கவங்க மேலேயே வழக்குகள் இருக்குது, காங்கிரஸில் இருக்கவங்க எல்லார் மேலேயும் வழக்குகள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் வழக்குகள் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இவங்க இந்த கட்சி வந்து ஒரு மத்திய அரசில் வந்து ஆளும் கட்சியாக வந்தால் அது எப்படி எடுத்துக்க முடியும்? நம்ம அதை நல்ல விதமாக எடுத்துக்கவே முடியாது.
ஓகே. இப்போ வாக்காளர் பட்டியலை குளறுபடின்னு கோயம்புத்தூர்லேருந்து பல்வேறு இடங்கள்ல பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஜனவரி மாதமே கொடுக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலை நான் பிரச்சனைனா அப்ப இருந்தே சரி பண்ணியிருக்கணும் இல்லையா? இப்போ திடீர்னு வந்து ஒரு லட்சம் வாக்காளர்களை காணோம்னு இப்போ பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்றாரு. இது ஜனவரி மாசத்துலேருந்தே சரி பண்ணியிருக்கிறது அந்த கட்சியுடைய ஒர்க்கு தானே?
கண்டிப்பாக வந்து கட்சின்னு சொல்கிறத விட அரசின் ஒரு பொறுப்பாக தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
தமிழக அரசின் பொறுப்பு அது. அவங்க தான் வாக்காளர் அடையாள அட்டையெல்லாம் சரி பண்ணியிருக்கணும், வாக்காளர்களை சேர்த்துருக்கணும். ஆனால் உண்மையில் வந்து இது நடந்துச்சா, ஒரு லட்சம் பேர் இல்லையா காணா போயிட்டாங்களான்னு பார்த்தீங்கன்னா சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது.
ம்.
ஏன்னா இவங்க வாக்காளர் அடையாள அட்டையை சரியே பார்க்கல. அது வந்து நிறைய நான் உறுதியாக சொல்ல முடியும், நிறைய இடங்கள்ல அவங்க அதை சரி பார்க்குற வேலையை விட்டுட்டாங்க.
ஓகே.
அது ஏன் பண்ணலைன்றது தெரியல. ஏன்னா அரசு இயந்திரம் சரியாக இயங்கவில்லை என்பது தான். இப்போ நம்மளோட பெரிய ஒரு ரைட் என்ன? ஓட்டு போடுவது. ஒவ்வொரு குடிமகனுக்கும் உள்ள ஒரு பெரிய ஒரு என்னது நம்மளுடைய உரிமை என்னன்னா அது அந்த ஓட்டுரிமை தான்.
ம்.
அந்த ஓட்டுரிமை இவங்க என்ன சொல்கிறாங்க, நிறைய வீடியோ போட்டாங்க, அதை போட்டாங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாது, அது உங்களுடைய உரிமை அப்படி இப்படின்லாம்.
ம்.
நாங்கள் இப்போ அந்த உரிமையே இல்லைன்ற மாதிரி ஆகும்போது இது ஒரு கிரிமினல் குற்றமாகத்தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
யார் அந்த குற்றத்தை செய்தாங்கன்னா அரசு தான் செஞ்சுருக்கு. கண்டிப்பாக அதை சரி பார்த்து எல்லாரையும் எங்கேயோ ஒன்று தவறுனா பரவாயில்ல, ஒட்டு மொத்தமாக சில இடங்கள்ல ஐநூறு பேர், அறநூறு பேர், முந்நூறு பேருன்றது வந்து கண்டிப்பாக அரசியல் வந்து யார் தவறு செய்தார்களோ அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே ஏன்னா இவங்கெல்லாம் ஏற்கனவே ஓட்டு போட்டவங்க, புது வாக்காளர்களும் கிடையாது இவங்க.
ம். ம்.
அவ ஆமாம், அந்த மாதிரி பிரச்சனை இல்லை.
ஒரே குடும்பத்தில் ஒருத்தருக்கு இருக்கு, இன்னொருத்தருக்கு இல்லாமல் இருக்கு.
ஏன்னா நானும் சில இடங்களில் பார்த்தேன், இந்த மாதிரி ஓட்டு நாலு பேர் வந்தால் ஒருத்தர் போடுறாங்க, மூணு பேருக்கு இல்லை.
ம்.
ஏன்னா என்னோட இதுலேயே பார்த்தீங்கன்னா என்னோட பையனுக்கே வந்து ஓட்டு அந்த இதுவே வரலை எங்களுக்கு.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் நான் போய் கேட்டு அதை போய் பண்ணிட்டு வந்தேன் நான். அந்த மாதிரி நடந்தது சில விஷயம். கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறவங்க செஞ்சுருவாங்க, மற்றவங்க செய்ய மாட்டாங்க.
ம்ஹ்ம். ஓகே.
எல்லா மக்களுக்கும் அது தெரியாது இல்லையா? அதனால் இது வந்து அரசின் தவறே தான். இது அரசு வந்து இந்த தவறை செய்த அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாட்டி அரசு மீதே நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா இது ஓட்டுரிமையை பறிப்பது என்பது நம்மளுடைய பேச்சுரிமை இல்லை மற்ற உரிமைகளை வந்து பறிப்பதற்கு சமமான ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். இது
ஓகே. இப்போ முதல்வர் அவர்கள் வந்து குடும்பத்தோட சுற்றுலாவுக்கு கொடைக்கானல் போயிருக்காரு. அதை சம்மந்தப்படுத்தி பாஜகவினர் வந்து இவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இப்போது கொடைக்கானல் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்லாம் பேசிட்டு வராங்க. இது சரின்னு பார்க்குறீங்களா?
அவர் இளைப்பாறுவதற்காக ஒரு இடத்துக்கு போனதெல்லாம் நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. பாஜகவினர் ஏன் சொல்கிறாங்கன்னா, modi அவர்களை பார்த்துட்டு இவரை கம்பேர் பண்ணியிருப்பாங்க. modi வந்து இந்த மாதிரி இளைப்பாறுவதற்கு எங்கேயுமே போக மாட்டார்.
ம். ம்.
அகில இந்தியாவையே வந்து அவர் ஆண்டுட்டு இருந்தாலும் ஏன் விடுப்பை எடுத்தது கிடையாது.
ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காம ஒர்க் பண்றாரு.
இல்லை எனக்கு ரெஸ்ட் வேணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கோடை ச வா ஸ்தலங்களில் போய் வந்து இருந்ததில்லை. அதை பார்த்து பழகினவங்களுக்கு இது புதுசாக தெரியுது போல இருக்குது. ஆனால் இது வந்து எப்பயும் நடக்கிறது தான். rahul gandhi அவர்கள் கூட போகிறாரு, இவங்க எல்லாருமே தான் போகிறாங்க.
ம். ம்.
அது மாதிரி இவரும் போயிருப்பார். அதில் வந்து பெருசாக தவறு இருக்கிறதாக எனக்கு தெரியவில்லை. அது அவருடைய முடிவு. யாருக்கும் ஓய்வு என்பது தேவைதான். முதல்வருக்கு தேவைப்பட்டிருக்கிறது, சென்றிருக்கிறார். அதை கேலி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பது தான் என்னுடைய கருத்து. அதனால் பாஜகவினர் வந்து இதை தவறாக எடுப்பது ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம், இப்போ இவங்களுக்கு ஓய்வு தேவைப்படுற மாதிரி தான் எல்லாருக்கும் தேவைப்படும்.
கண்டிப்பா.
ஒரு காலத்தில் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து கொடநாடுல போடு போய் அவருங்க ரெஸ்ட் எடுக்க போனப்ப இதே கலைஞர் டிவியில் வந்து உங்களுக்கு என்ன செய்தி போட்டால் கலைஞர் அவர்களே என்ன சொன்னாங்க, அதை வந்து குடல் கருகுது அப்படியெல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு கொடநாடு ஒரு கேடா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து அதை கேலி பண்ணி போட்டாங்க.
ம் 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 ம்
ஆனால் இன்றைக்கி வந்து பாஜக செய்கிறாங்க. அரசியலில் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். எதிர்கட்சிகள் அரசியல் தானே செய்யும், அவியலா செய்ய போகுது.
கண்டிப்பாக.
அதை பாஜக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்.
ஓகே. பிரதமர் modi வந்து பிரிவினை பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா ரெண்டு ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சுது. ஸோ அதில் அவங்களுக்கு அதிகமாக ஓட்டு வரலன்ற ஒரு பயம் வந்துருச்சு. பிரிவினைவாதம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவுக்கு ஒரு காஸ்ட்லியான பிஆர்ஓ கிடைச்சிருக்காரு. அதை பற்றி எங்கே போனாலும் பேசுகிறாரே தவிர பாஜக இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்குன்றதை பேச மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க.
இது இந்த குற்றச்சாட்டு தவறாக இருக்கு. ஏன்னா காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவில் அவங்க என்ன செய்ய போவோம் என்பதை விட என்ன செய்வோன்றதுல வந்து இதெல்லாம் அகற்றுவோம் என்பதுதான் அதிகமாக இருக்குது.
ஓகே. ஆ
சிஏவை எடுத்துருவோம், யூசிசி வராது, நீட்டை எடுப்போம், அதை எடுப்போம், இதை எடுப்போம்னு ஒரு லிஸ்ட்டே போட்டிருக்கிறாங்க அவங்க. அது போக என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த வளங்களை, இந்த நாட்டின் வளங்களை வந்து சரிசமமாக பிரித்து கொடுப்போம், முதல் உரிமை வந்து சிறுபான்மையினருக்கு சேரும், அதுவும் இஸ்லாமியருக்கு போகுன்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ம்
இது ஒன்றும் அவங்க புதுசாக பேசுகிறதெல்லாம் கிடையாது, இது ஏற்கனவே பேசப்பட்டது. மன்மோகன் சிங் அவர்களும் இதை பற்றி கூறியிருக்கிறார்.
பேசினார். ம்
எல்லா சமூக வலைதளங்களிலும் அது இப்போ பரவிட்டு இருக்குது. முன்னாடி மாதிரி இவங்க நாங்கள் சொல்லலைன்னா சொல்ல முடியாது, இவங்க இதில் எல்லாமே இருக்குது. ஆனால் இவர்கள் குறிப்பாக modi அவர்களை குற்றச்சாட்டுவது, இதை இவங்க சொன்னதை அவர் எடுத்துக்கிறார், அவ்வளோதான்.
ம் ம் ம்
இப்போ தமிழகம், நீங்கள் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் modi யோட பேச்சு ஹிந்தியில் இருக்கிறதுனால நமக்கு அந்த தாக்கம் தெரியவில்லை.
ஓகே.
ஆனால் நீங்கள் வட இந்தியாவுக்கு போனால் அப்படி கிடையாது. அவர் பேசும் அந்த ஹிந்தி மொழியில் பேசுகிற விஷயங்கள் ஈஸியாக எளிதாக போய் சேரும். அப்போ அவர் என்ன பண்ணிக்கிறார், இதை தான் எடுத்துக்கிறார். இப்போ வந்து அவர்களுடைய நோக்கம் என்ன, இந்த தேர்தலை ஜெயிக்க வேண்டும், நல்ல நம்பர் வரணும். அதற்கு அவர்கள் எதை வேண்டுமானாலும் எடுத்து பேசத்தான் செய்வார்கள். ராகுல் பேசலையா, ராகுல் பேசாததையா இவர் பேச போகிறார், இல்லை நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் பேசாததையா இவங்க பேச போகிறாங்க.
ம் ம்
எல்லா கட்சிகளும் பேசுவதே தான். அவர் ஒரு கட்சி தலைவராக தன் கட்சியை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்காக பேசுகிறார். அதில் அவர் குறிப்பாக சொன்னது என்னென்னா, சிறுபான்மையினர் அதில் சில வார்த்தைகள் எல்லாம் அவர் சொல்லியிருந்தார்.
ம் ம்
வெளியில இருந்து வந்தவங்க, குழந்தைகள் நிறையா பெற்றவங்க, இவங்கெல்லாம் எடுத்துக்குவாங்கன்ட்டு. அதில் ஒன்றும் தவறு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதுதான் சாமானிய மக்களிடம் போய் சேரும்.
ஓகே.
நாம் சும்மா இங்கே உட்காந்துட்டு சிறுபான்மையினர் உங்கள் சொத்தை திருட அப்படி சொன்னால் புரியாது. அவங்க கிட்ட வந்து சொல்கிற மொழியில் அவர் பேசியிருக்கார். அதுதான் வந்து நான் பார்க்குறேன். ஒரு அரசியல்வாதியாக செயல்பட்டிருக்கிறார் என்பது தான் என் கூற்று. அங்கே அங்கே வந்து ஒரு பிரதமராக அவரை நான் பார்க்கவில்லை. அதில் அவர் சொன்ன விஷயங்கள் வந்து கொஞ்சம் அபாயமான விஷயங்களும் உண்டு. இதில் இவங்க சொல்கிற இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் ப்ராப்பர்ட்டியில் வர்றது வந்து ஏற்கனவே இருந்ததை ரிமூவ் பண்ணியாட்டாங்க.
ம் ம் ம்
ஆல்ரெடி வந்து ரிமூவ் பண்ணது எப்போன்னா ராஜீவ்காந்தி காலத்தில் தான் அது ரிமூவ் ஆச்சு.
ஓகே. ம் ம்
இந்திரா காந்தி காலத்தில் இருந்த ஒரு விஷயத்தை ராஜீவ்காந்தி காலத்தில் இந்திரா காந்தியின் சொத்து ராஜீவ்காந்திக்கு சேர்வதற்காக அவங்க அந்த இறந்த வருடங்களுக்கு முன்னாடியிலேருந்து அது இம்ப்ளை இம்ப்ளை ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த சட்டத்தை நீக்கிட்டாங்க, இருந்ததை நீக்கிட்டு தான் வந்து சொத்து சொத்துரிமை அவர்களுக்கு சென்றது.
ஓகே. ம், ம்.
இப்போ அவங்க இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் பற்றி பேசுகிறதே வந்து தவறு. அதற்கு முட்டு கொடுத்தும் சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்குது, அங்கே இருக்குது, ஆப்பிரிக்காவில் இருக்குன்னு. அமெரிக்காவில் ஒன்று ரெண்டு ஸ்டேட்ஸில் வந்து இருபது பர்சன்ட்டுக்கு இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் இருக்குது.
ம், ம்.
இப்பயுமே வந்து நம்ம தமிழ்நா இந்தியாவிலையுமே வந்து ஒரு சொத்தை வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான டேக்ஸ்ன்னு இருக்குது, இல்லாமலே இல்லை.
ஓகே.
நம்ம வந்து அரசுக்கு கட்ட வேண்டிய தொகை என்று ஒன்று உண்டு, அதுலேருந்து அவங்க வசூல் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் மொத்தமாக அதை பிடுங்கி நான் வந்து இவங்களுக்கு கொடுப்பேன், இல்லாதவங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இருக்கிற மாதிரியும் கம்யூனிச கொள்கையை சார்ந்ததாகவும் தான் இருக்கிறது. அந்த கம்யூனிச கொள்கையை ஃபாலோ பண்ணுற கண்ட்ரீஸே வந்து இப்போ வந்து அதை நீக்கிட்டாங்க.
ம், ம், ம்.
அவங்களே வந்து கம்யூனிசம் வந்து இப்போ எந்த நாட்டிலையும் கிடையாது, ஒரு சின்ன நாட்டை தவிர எல்லா நாடுகளிலும் அது வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இன்று வளரும் பொருளாதாரத்தை உடைய இந்தியாவில் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. rahul gandhi அவர்கள் வந்து சைனாவோட அஜெண்டாவை கொண்டு வந்து இங்கே விடுறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருது. எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கிறது.
ஓகே. ம், ம், ம்.
அதை எதிர்த்து எப்படி பேசுறது நம்ம? அதற்கு தக்க பதிலடியாக தான் modi பேசியிருக்கிறார். அவர் பேசின அடுத்த செகண்ட் இவங்க என்ன சொல்கிறாங்க, பிரிவினைவாதம் பேசுகிறாங்க அப்படின்னாங்க.
ம், ம்.
அப்போ நீங்கள் பேசுனது என்ன? பெரும்பான்மை சிறுபான்மையினருக்குள் ஒரு பிரிவினையை உண்டு பண்ணுவது தானே நீங்கள் பேசுனதோ. நாங்கள் பெரும்பான்மையிட்ட பிடுங்கி சிறுபான்மையிட்ட கொடுப்போம் என்பது ஒரு பிரிவினைவாதம் தான்.
ம், ம், ம். ஓகே.
அதை வந்து அவர் எதிர்த்து பேசி இல்லை அந்த மாதிரி பிடுங்கி கொடுக்கறது வந்து வெளியிலேருந்து இங்கே வந்து எத்தனையோ ரோஹிங்கியா இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், இல்லை வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களாம் இங்கே வந்து குடியேறி இருக்காங்க.
ம், ம்.
இப்போ அவங்களெல்லாம் இவங்க சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் சொத்து வாங்கி இங்கே எல்லாம் உட்காந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ஒன்றுமே இருக்காது. அப்போ யார்கிட்ட இருந்து கொடுப்பீங்க? இப்பயுமே வந்து இந்த அகதிகளாக நம் நாட்டிற்குள் வந்து உட்கார்பவர்களுக்கு நீங்கள் எப்படி வந்து செலவு பண்ணுறீங்க? நம்ம கட்டுற டேக்ஸ், நம்ம கட்டுற வரி பணத்தில், மக்கள் கட்டுற வரி பணத்தில் தான் அவங்களுக்கு செலவு பண்ணுறீங்க.
ம்.
அந்த வரி சுமையை சுமப்பது எங்களை மாதிரி ஆட்கள் தான்.
ஓகே.
சம்பாதிப்பதில் டேக்ஸை கட்டி சுமந்துட்டு இருக்கோம். எதுக்கு சுமக்கணும்? யாரோ ஒரு நாட்டில் நடந்த தவறுக்கு இங்கே நாங்கள் ஏன் கட்டிகிட்டு இருக்கணும்? இங்கே நம்ம நாட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்கிறதுக்கே நமக்கு இங்கே வந்து வழி இல்லாமல் இருக்கும்போது வெளிநாட்டு இந்த பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து தான் modi அவர்கள் அதை பற்றி பேசியிருக்காரு.
ம், ம்.
அதை வந்து சாமானிய மக்களும் புரியும் வகையில் உங்கள் தாலி கூட வந்து நிற்காதுன்ற மாதிரி பேசிட்டார். உடனே உங்கள் பிரிவினவாதம் கதறிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள், இது மக்களிடம் சென்று சீக்கிரமாக சேர்ந்தடைந்து விட்டது. அது வந்து கண்டிப்பாக ரிசல்ட்டில் தெரியும்.
ம், ம். துரைமுருகன் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காவிரி தண்ணீர் வந்து கர்நாடக அரசு தரமாட்டேங்குது. ஸோ அதை எதிர்த்து வந்து நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வோம்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து காவிரி விஷயத்தில் இரட்டை நிலைப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கிறோம். பாஜக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் திமுக கரெக்டாக தான் மேம் செயல்பட்டுட்டு இருக்காங்க.
இது இன்னைக்கு நேரத்துக்கு இந்த காவிரி பிரச்சனையில் இரட்டை நிலைப்பாடு இல்லை, காலந்தோட்டும் இரட்டை நிலைப்பாடாக தான் இருக்குது.
ம். ம்.
எப்பெல்லாம் வந்து இவங்களுக்கு அலையன்ஸ் வருதோ அப்பெல்லாம் அவங்களோட சேர்ந்து பேசுவாங்க. எப்பெல்லாம் அங்கே, ஏன்னா இப்போ முன்னாடி பாஜக இருந்தப்போ இவங்க அதுக்கு எதிராக போராட்டமெல்லாம் நடத்திட்டு இருந்தாங்க காவிரி பிரச்சனைக்காக.
ஆமாம். ம், ம்.
அது மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சோந்தித்தனமாக நடப்பது என்பது வந்து இன்றைக்கு பார்க்கவில்லை. இவர் கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இந்தி கூட்டணியில் தானே இருக்கிறீங்க, எதுக்கு கேஸ் போடணும்?
ம்
ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கும் நீங்கள் உட்கார்ந்து உங்கள் இரண்டு மாநிலத்துக்கிடையே இருக்கும் ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியாத உங்களால் இந்தியாவை எப்படி ஆள முடியும்? இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை எப்படி நீங்கள் தீர்க்க முடியும்?
ம்
ஒரு மாநிலத்தில் கம்யூனிஸ்ட் இருக்கும், ஒரு மாநிலத்தில் கம் காங்கிரஸ் இருக்கும், ஒரு மாநிலத்தில் திராவிட முன்னேற்றம், வேற வேற கட்சிகள் ஆட்சி செய்யும். அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க போறீங்க?
ம் ம்
உங்களோட கூட்டணியின் நோக்கம்தான் என்ன? பிரச்சனை நாட்டு மக்களுக்கு நல்லது செய்து பிரச்சனைகளை தீர்த்து ஒன்றாக வளர்ச்சியை நோக்கி போவதா, modi என்னும் ஒற்றை மனிதனை மட்டும் எதிர்ப்பதா?
ம் ம் ம்
அது இவங்களோட பதிலே தெரியாது. எல்லாத்துக்கும் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் உட்காந்தா இன்னொரு அஞ்சு வருஷம், இன்னொரு பத்து வருஷம், இன்னொரு பஞ்சு வருஷம், எத்தனை வருடம் தான் நீங்கள் போராடி கொண்டிருப்பீர்கள்?
ம் ம்
இது போராட்டமும் கிடையாது, இதுவும் ஒரு உரிமை தான். அந்த உரிமையை பேசி வாங்க முடியாதுன்றப்ப நீங்கள் எதுக்கு அந்த கூட்டணியில்?
ஓகே.
உண்மையிலேயே நீங்கள் தமிழ தமிழக மக்கள் மேல் உங்களுக்கு அக்கறை இருந்தால் எங்களுக்கு கொடுக்காட்டி நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியில் வரணும்னு வர சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம் ம் ம்
அந்த தைரியம் இல்லை அவங்களுக்கு. அது ஒன்று. இரண்டாவது நிலைப்பாடு thirumavalavan அவர்களின் நிலைப்பாடு, அதையும் நான் சொல்லியே ஆகணும்.
ஆமாம்.
நீங்கள் துரைமுருகன் செய்தது சரின்னு சொல்ல, அவர் கரெக்டாக தானே போகிறாருன்றதுனால அடுத்து அவரோட கூட்டணியில் இருக்கிறவங்களே அவர் அங்கே ஒரு க கர்நாடகாவில் எல்லாம் உண்டு பண்ணி வச்சுட்டு இப்போ என்ன சொல்கிறாரு, அவங்க அந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க, நாங்கள் இந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி இருப்போம்.
ம் ம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி.
அப்புறம் இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க இருப்பாங்கன்னா, பாஜக அரசு போன தடவை இருந்தப்ப இவர்கள் தான் வந்து பாஜகவை annamalai போய் கேட்கக்கூடாதா தண்ணியன்னு கேட்டாங்க.
ஆமாம். ம் ம் ம்
அப்போ annamalai இந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி தானே நடந்துக்குவார், அவர் எப்படி கர்நாடகா மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி நடப்பார்?
ம் ம்
இவர்கள் பேசுவது எல்லாமே பொய், ரெட்ட வேஷம், போலியான வார்த்தைகள் தான். அதையும் சொல்லிட்டு இப்போ அந்த பிரகாஷ் ராஜ் என்னும் ஒரு கன்னடருக்கு அம்பேத்கர் விருது கொடுத்துருக்குறாங்க, சுடர் விருது.
அம்பேத்கர் சுடர் விருது.
எதுக்காக கொடுத்தீங்க? தமிழ்நாட்டில் ஆளே கிடையாது அவங்களுக்கு. அவர் ஒரு கன்னடர்.
ம் ம்
அது போக வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிற ஒருத்தருக்கு நீங்கள் அம்பேத்கர் விருதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா தமிழர்களுக்கு துரோகம் செய்யலையா நீங்கள்?
ம் ஆமாம். ம் ம் ம்
அதனால் இந்த கூட்டணி கட்சிகள் வந்து சந்தர்ப்பவாத கட்சிகள், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குவாங்க. தமிழகத்திற்கு இதனால் எந்த பயனும் நான் இருக்க போவதில்லை. இதில் annamalai அவர்களே நான் பாராட்ட வேண்டும். அவர் வந்து நான் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன், தமிழ்நாட்டுக்கு தண்ணி வேணும், அதற்கான என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யணுன்ற மாதிரி தான் அவர் மேகதாது அணை கட்ட மா பட மாட்டாது அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக சொல்லியிருக்கார்.
ம் ம்
ஒரு பேட்டியில் பார்த்தேன்.
கண்டிப்பாக.
அப்படி க அந்த மேகதாது அணை கட்டுவதால் தமிழகத்திற்கு சாதக பாதகத்தை கண்டிப்பாக பார்த்து பேசி இரண்டு மாநிலங்களும் ஒன்றாக உட்கார்ந்து தான் இந்த பிரச்சனையை வந்து முடிக்க முடியுமே தவிர கோர்ட்டுக்கு போய் இது முடிய போகிற பிரச்சனையே கிடையாதுங்க. ஏன்னா ஏற்கனவே நமக்கு இருக்குது இவ்வளோ தண்ணி வரணும்னு சொல்லிட்டு கோர்ட்டோட உத்தரவு இருக்குது.
ஆமாம்.
ஆனால் இன்றைக்கு வந்து வ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
ஏன்னா எங்களுக்கே தண்ணி இல்லை கர்நாடகாவில், கொடுக்க முடியாதுன்னு சொல் நீங்கள் என்ன பண்ண முடியும்?
தண்ணி பிரச்சனை அங்கேயே கண்
அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகளில் திருப்பி திருப்பி கோர்ட்டுக்கு போவன்றது இந்த நீட்டு நாடகம் மாதிரி தான்.
கரெக்ட்.
நீட்டுக்கு கோர்ட்டுக்கு போய் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இது தேவையில்லாமல் வராதிங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
இதை ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து இவிஎம்க்கு போனாங்க, இவிஎம் மெஷின்ஸ்க்கு. இப்போ அடுத்து அதுக்கும் வந்து தீர்ப்பு வருது.
ம்
இவிஎம் மிஷினை பற்றி இனிமேல் பேசாதீங்க, எங்களுக்கு சரியான இது இது சொல்லாமல் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் மக்களை ஏமாற்றுவதற்காக இவர்கள் இந்த சுப்ரீம் கோர்ட் நாடகத்தை போடுவாங்க. துரைமுருகன் அவர்கள் அதை சிறப்பாக செய்திருக்கிறார்.
Okay ma'am. இப்போ தொடர்ச்சியாக செய்தித்தாள்களையும் செய்திகளும் ரெகுலராக வர ஒரு நியூஸ் ஆயிடுச்சு, போதைப்பொருள் பழக்கமும் கஞ்சா புழக்கத்தினால ஏற்படக்கூடிய விஷயமும். இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க மேம்? தமிழ்நாட்டில் இது ரெகுலர் ஆயிடுச்சா இது? ஏன்னா எளிமையாக கிடைக்குது. நம்ம டீம் வாட்ஸ்அப் போனப்போ கூட ரொம்ப ஈஸியாக அக்சஸ் பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது இந்த விஷயங்கள்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயமா பார்க்குறேன் நான். எப்படின்னா, கஞ்சான்னு ஒன்று தான் கேள்விப்பட்டோம், இப்போ ஏதேதோ கேள்விப்படுறோம், ஏதோ சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் வந்து கேள்விப்படுறோம்.
ம். ம், ம், ம்.
கஞ்சான்னு ஒன்று முன்னாடியிலேருந்து இருக்குது தமிழ்நாட்டில், ஓரளவுக்கு அங்கங்கன்னு இருக்கும்.
ஆமாம்.
நமக்கு இதில் வந்து நகர்ப்புறம் கிராமப்புறம்ன்ற வித்தியாசமே இல்லாமல் பரவி கிடக்குது.
ஓகே.
ஏன்னா கிராமப்புறங்களில் வேணால் கஞ்சா வச்சுருப்பாங்க, நகர்ப்புறங்களில் இந்த மாதிரி சொஃபிஸ்டிகேட்டட் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க போல இருக்குது. ஆனால் இதனால் பாதிக்கப்படும் குடும்பங்கள் மிக அதிகம். டாஸ்மாக்கால ஒரு பக்கம் நம்ம இது திருமதி கனிமொழி அவர்கள் சொன்னதாக தான் சொல்கிறேன், டாஸ்மாகால தா இது விதவைகளானவர்கள் அதிகமாக உள்ள மாநிலம்னு தமிழகம்னு அவங்க தான் சொன்னாங்க.
தமிழகத்தை சார். ம், ம்.
அதே மாதிரி போதைப் பொருளால் சீரடைந்த குடும்பங்களும் அதிகம் தமிழ்நாட்டு. அதை கண்டிப்பாக நான் சொல்ல முடியும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் பார்க்குறேன் நான், எங்கே கிடைக்குதுன்றதை விட பள்ளி மாணவர்கள் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க இன்றைக்கி. அது ட்ரக்ஸ்ன்ற வார்த்தையே வந்து சர்வ சாதாரணமாக எல்லா பக்கமும் உபயோகப்படுத்துகிற மாதிரி ஆகி போயிடுச்சு.
சாதாரணமாயிடுச்சு. ம்.
அது உபயோகப்படுத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை கடத்துவதிலும் தமிழகம் தான் வந்து நிற்கிறது. நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வந்து ஒரு இறால் பண்ணையிலேருந்து ட்ரக்ஸ் எடுத்தாங்க.
ம், ம், ம்.
அதற்கப்புறம் தமிழ்நாட்டில் எங்கெங்கோ இடங்கள்ல வந்து இந்த ட்ரக்ஸை வந்து தோண்டி தோண்டி எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. ட்ரக் மாஃபியான்றது வந்து ஒரு பெரிய கட்டமைப்பை தமிழகத்தில் உண்டு பண்ணி இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போனீங்கன்னா மணிப்பூர் விஷயத்தில் ட்ரக்ஸ்னால தான் அங்கே ப்ரா ப்ராப்ளமே. இந்த பாப்பி கல்டிவேஷனு, அப்புறம் இந்த போதைப் பொருள் நடமாட்டம், கடத்தல், இதுக்கெல்லாம் வந்து அந்த அந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
ம், ம், ம்.
அதில் குறிப்பாக மணிப்பூர். அங்கே பிடிச்ச ஒரு பிடிப்பட்ட அந்த ட்ரக் மாஃபியா அந்த தொடர்பு வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அவர்களுடைய தொடர்பை வந்து அவங்க லிங்க் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இருந்து பிடிச்சிருக்கிறாங்க.
ம், ம், ம்.
திருப்பி மணிப்பூரில் இருக்க ட்ரக் மாஃபியாவோட இவங்களோட தொடர்பும் அதிகமாக இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா த இந்த ட்ரக் இவங்க வந்து எத்த எல்லா ஸ்டேட், நான் வந்து இந்தியா முழுவதும் பல மாவ மாநிலங்களுக்கு சென்றிருக்கிறேன். ஆனால் எனக்கு கண்ணால் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பான் குத்கா போடுறது வந்து ச நார்த் இந்தியன்ஸ் கிட்ட அதிகமாக இருக்கும்.
ம், ம். ஆமாம்.
வட இந்தியர்களிடம் அதிகமாக, இந்தியா வட இந்தியாவில் வாழ்பவர்களிடம். இங்கே நமக்கு கிடையாது. ஆனால் இப்போ சமீபத்தில் நான் பார்ப்பது போதைப்பொருள் போதைப்பொருள் அதிகமாகவும் குடிகா குடிகாரர்கள் அதிகமாகவும் இருக்கும் மாநிலம் வந்து தமிழ்நாடு. அடுத்து வேணால் நீங்கள் கர்நாடகா, கேரளான்னு எதை வேணாலும் எடுத்துக்கலாம்.
இதோட இன்னொரு கொஸ்டின் ஆட் பண்ணேன்னா, இப்போது கோதுமை பீர் அறிமுகப்படுத்துறதா டாஸ்மாக் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அன்புமணி அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
அதுதான் இவங்க புதுசு புதுசாக எதோ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது அவங்களோட ப பல அந்த என்னது அந்த பிராந்தி விஸ்கி தயாரிக்கிற அந்த மேனுஃபேக்சரிங் பீர் ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் யார் வச்சுருக்காங்க?
ம், ம்.
அவங்க தான் வச்சுருக்கிறாங்க, கட்சிக்காரவங்க தான் வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு இது ஒரு ஆடட் இதாக வருமானமாக வரட்டுமேன்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச புதுசு புதுசாக வெரைட்டி வெரைட்டியாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு இருக்கிறது தரமாக கொடுத்தா கூட போதும். ஏன்னா நிறைய பேர் வந்து குடல் வந்து செத்து போகிறாங்க.
ம்.
அந்த டாஸ்மாக்கில் கொடுக்குற சரக்கவே கொஞ்சம் நல்ல சரக்காக கொடுத்து கொஞ்சம் க குடிமகன்களை காப்பாற்றலாம். இவங்க எப்படியும் வந்து நிப்பாட்ட போகிறது கிடையாது, இவங்க எப்படியும் மூட போகிறது கிடையாது. ஏன்னா அதில் வரும் வருமானம் தான் இன்றைக்கு தமிழகத்தை தாங்கி கொண்டிருக்கிறது. இவங்க கொடுக்குற இலவசங்களுக்கு அதுதான் காசாக வந்துட்டுருக்கு. இவங்க அடிக்கிற கொள்ளைக்கும் அந்த காசு தான் வந்து ஹெல்ப்பாக இருக்குது. அதனால் அந்த பணம் இல்லாட்டி தமிழ்நாடு திவாலாயிடும்.
ம்.
இன்றைக்கி வந்து டாஸ்மாக், அதாவது குடிகாரர்கள் தான் தமிழ்நாட்டை தாங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வருமானம் இல்லாட்டி கண்டிப்பாக தமிழ்நாடு திவாலாகும், அந்த நிலைமையில தான் இருக்கும். அதனால் இவங்க கோதுமை பீர், அடுத்தது வந்து ராகி பீர், அந்த மாதிரி ஆர்கானிக் பீர்லாம் நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணால் தமிழக மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போ வந்து ஆண்களை தவிர பெண்கள், இளைஞர்கள், குழந்தைகள் எல்லாருக்கும் அது போய் சேர்ந்தால் நல்லது தானேங்க. இப்படி ஒரு நல்ல திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை போய் நீங்கள் எல்லாம் கொச்சைப்படுத்தி பேசுகிறத பார்க்கும்போதே மனசு கஷ்டமாக இருக்குது.
Okay ma'am. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் கைது நடவடிக்கையின் போது ஒரு விஷயம் வைரலாச்சு. ஒவ்வொரு டாஸ்மாக்லேயும் பத்து ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சில சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி வாங்கக்கூடாதுன்னு சொல்லி ரூல்லாம் போட்டாங்க. இப்போ நேற்று ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. திருப்பி ஒருத்தர் வந்து ஒரு வீடியோவில் கேட்குறாரு, பத்து ரூபா கொடுத்தாதான், இல்லைன்னா நீ உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன மாதிரி அவர் சொல்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இது நான் டாஸ்மாக் போனதில்லை, இருந்தாலும் நீங்கள் சொன்னதை வச்சு சொல்கிறேன்.
இல்லை, அந்த வீடியோ வந்தது, அதனால தான் நாங்களும் போனதில்லை.
வீடியோ ஆமாம், ஐயோ, ஏன்னா இதை போய் நம்ம போய் செக் பண்ணணுன்னா டாஸ்மாக் போய் செக் பண்ணால் தான் தெரியும்.
ம், ம், ம்.
அதனால் அந்த ரிஸ்கெல்லாம் நான் எடுக்க விரும்பலை.
கண்டிப்பாக. ஓகே.
ஆனாலும் ஒன்று இது நடக்கிறது. இது வந்து எனக்கு கிடைத்த தகவலுமே இந்த ப டாஸ்மாக்கில் எல்லா ஊழலுமே நடக்குதுங்க.
ம்.
அதில் நடக்காத ஊழலே கிடையாது.
ஓகே.
நீங்கள் அதை கொள்முதலில் ஆரம்பித்து ஊழல் வந்து எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு. இந்த பத்து ரூபான்றதெல்லாம் யாரும் நிப்பாட்டலாம் இல்லை, இன்றைக்கும் அதிகமாக வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
பாவம் குடிமகன்கள் வேறு வழி இல்லாமல் அந்த காசை கொடுத்துட்ருக்குறாங்க, அவ்வளோதானே தவிர அது இன்றைக்கும் நடந்து கூடாது. இதெல்லாம் ரெகுலேட் பண்ணவே மாட்டாங்க.
ம், ம், ம்.
ஏன்னா அந்த இடத்துல யார் வந்து உங்களுக்கு கேஸ் போட போகிறா? பத்து ரூபா அதிகமாக கொடுக்குறோன்னு குடிமகன்கள் போட போகிறாங்களா என்ன? அங்கே யார் செக் பண்ண போகிறா? ஒருத்தரும். நம்ம சமூக வலைதளங்களில் இன்றைக்கி அதிகமாக பார்க்கறதுனால தெரியுது, இல்லாட்டி இதுவும் தெரியாது.
ம், ம், ம்.
இப்போ ரேஷன் கடையில் ஊழல் நடக்குதுன்னா யாராவது ஒரு சமூக ஆர்வலர் அதை எதிர்த்து ஒரு கேஸ் போடலாம்.
ஓகே.
டாஸ்மாக்கில் நடக்கிறது யார் கண்டுக்க போகிறாங்க?
ம், ம்.
இவர்களுக்கு நான் முதல்லயே சொன்னது தான், இவர்களுக்கு எளிதாக சம்பாதிக்கும் ஒரு இடம் என்றால் அது டாஸ்மாக் தான்.
டாஸ்மாக்.
எந்த இதுவும் பயமும் இல்லாமல் சம்பாதிக்கலாம். அதனால் அதில் பத்து ரூபாய் இன்றைக்கி ஏற்றிருக்காங்க, சிறிது நாள் கழித்து பார்ப்போம், ஐம்பது ரூபாய் ஆனாலும் வா ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதனால் அந்த வேலையெல்லாம் சிறப்பாக தான் செஞ்சிட்ருப்பாங்க இவங்க. அது நடக்குது, நடக்கிறது, நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை எதிர்த்து பேசுகிறதுக்கு யாரும் கிடையாது, அதை எதிர்த்து யாரும் கேஸ் போட முடியாது.
ம்.
அதை மக்கள் உணரவும் போகிறதில்ல, ஏன்னா அவங்களுக்கு அது தேவையும் இல்லை.
ஓகே.
இந்த ரிசல்ட்டை வச்சு, இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை வச்சு தான் நாம் மக்களுடைய விழிப்புணர்வு எந்த அளவுக்கு இருக்குன்றது நமக்கும் தெரிய போகுது.
ஓகே மேம், எங்களோட இருந்து பல்வேறு கருத்துக்களை பெண்ணோட ரொம்ப நன்றி.
வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.